எங்க வீட்டோட ஃபேவரட்னு சொல்லலாம். எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடை வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க செஞ்சு மாமி வந்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமி மூணு வகையான
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு மூணு மாவை வச்சு இன்னைக்கு வந்து அடை செஞ்சுருக்கிறேன். இதை எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். அடைக்கு வந்து தேங்காய் துருவிக்கலாம். அரை மூடி தான் எடுத்துருக்கிறேன் தேங்காய். ஒரு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன் அடைக்கு. இப்போ வந்து அம்மியில் வச்சு நசுக்கி எடுத்துக்கலாம். அம்மியை வந்து முன்னே நல்லா தொடச்சிட்டேன். இப்போ வந்து தட்டி எடுத்துக்கலாம் ஏலக்காயை. அடைக்கு தேவையான பொருள் பார்க்கலாம்.
மாமி, எத்தனை வகை மாவு வச்சு செய்ய போறீங்க?
மூணு வகையான மாவை வச்சு செய்ய போகிறேன் ஆனந்தி.
என்னென்ன மாவுன்னு சொல்லுங்க மாமி.
இந்த மாவு வந்து கவனி அரிசி மாவு, இந்த மாவு வந்து கேவுரு மாவு, இந்த மாவு கம்பு மாவு. அரை மூடி தேங்காய், தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, ஒரு நாலஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன்.
எங்கே என்னை காணோன்னு பார்க்காதீங்க, நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மாமி வந்து இன்னைக்கு வந்து சத்தான மூணு வகையான மாவு வச்சு அடை செய்கிறாங்க.
இப்போ எடுத்து வச்ச பொருளெல்லாம் எல்லாம் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து கேவுரு மாவு, கருப்பு கவுனி அரிசி மாவு, இது வந்து கம்பு மாவு.
மூணுமே சத்தான தானிய வகை மாவு தான் மாமி இன்னைக்கு எடுத்துருக்குறாங்க.
இப்போ வந்து நாட்டு சர்க்கரையை அந்த மூணு மாவோட சேர்த்து கலரிக்கலாம்.
இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போகிறீங்க, அதனால நான் தான் வீடியோ எடுக்கிறேன்.
சரி.
நான் எடுக்கிற வீடியோ எப்படி இருக்குதுன்னு ஆமாம் ஆமாம், நான் எடுக்கிற வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஐட்டம் மாதிரி தெரியுது.
தேங்காய் பூ சேர்த்துக்கலாம், அது கூட ஏலக்காய் சேர்த்துக்கலாம், அது கூட உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு தான் அப்புறம் வந்து தண்ணி விட்டு பிசையணும். இப்படி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலரிக்கிட்டா தான் எல்லாமே ஒன்று சேரும்.
அப்போல்லாம் அடிக்கடி கேழ்வரகுல அடை செஞ்சு கொடுப்பீங்களா மாமி?
ஆமாம் ஆமாம், இப்போ எல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்குறது தான்.
சனி ஞாயிறு வந்துட்டாலே எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கேவுரு அடை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு. அப்போலேருந்து அதிகமாக கேவுரு மாவுல அடை செஞ்சு சாப்பிடுவீங்க?
ஆமாம் ஆமாம், கேவுரு மாவு தான் அதிகமாக சேர்த்துக்குவோம். சோளம் கார்த்திகை இப்போ அப்பியலில் வந்து மழை டயத்தில் வந்து சோளமெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க மாமா. சோளமெல்லாம் பொரிச்சு கொடுக்குறது பிள்ளைங்களுக்கு. இந்த கேவுரு தான் அடிக்கடி கேவுரு வாங்கிட்டு வந்து தான் நாங்கெல்லாம் கேவுராவே அரைச்சி மாவாகவே வச்சுக்கிறது. உரலில் போட்டு தீட்டினோம்னா உமியெல்லாம் போயிடும். காய வச்சு அரைச்சி என்ன நமக்கு தேவையோ, களி கிண்டணுமா இல்லை இந்த மாதிரி அடை செய்யணுமா, கொழுக்கட்டை செய்யலாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்றது தான். தேவையான அளவு தண்ணி சீராக விட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு அடைக்கி நம்ம தட்டி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை பிசைஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடக்கி ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் இலக்கமாக இருக்கக்கூடாது.
ம்.
நிதானமாக பிசைஞ்சு எடுக்கணும்.
சரி சரி. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரிங்க மாமி.
ஆமாம், சப்பாத்தி மாவோட இது கொஞ்சம் லூஸாக, கொஞ்சம் இதாக தான், கொஞ்சம் தளராக இருக்கணும்.
கொஞ்சம் இலக்கமாக இருக்கணுங்களா?
ஆமாம்.
சரி சரி.
ஆனந்தி தான் நீங்கள் வீடியோ எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில்.
தோசைக்கல்லு நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் தடவிக்கலாம். சின்ன சின்ன உருண்டாக எடுத்து லேசாக தட்டி எடுத்துக்கணும். நான் தட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஒட்டும். தண்ணியை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி அமுக்கி விடுங்க. இப்படி அமுக்கி விட்டோம்னாக்கா தோசைக்கல்லேருந்து ஒட்டாது கையில்.
பாருங்க, மாமி வந்து இந்த அளவுக்கு தான் உருண்டை எடுத்துருக்குறாங்க. ஆனால் உருண்டை சின்னதாக இருக்குது, அடை பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து மெல்லிசாக தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கையில் ஒட்டுங்கிறதுக்காக தண்ணியை தொட்டுக்கிறாங்க மாமி.
ஆமாம், தோசைக்கல்லில் வைக்கிறோம்ல, அப்போ வந்து தோசைக்கல்லில் வச்சு இப்படி நம்ம வந்து கையை அமுக்கிற பொழுது நம்ம கையோட வரும் மாவு.
ஆ. ம்.
இந்த அளவுக்கு தண்ணி, இந்த மாதிரி தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி நான் மெல்லிசாக தட்டி விடணும்.
ஆ. ம். ம். ஒரு சில பேருக்கு எண்ணெய் பிடிச்சிச்சின்னா எண்ணெயை கூட வச்சு தட்டிக்கலாங்க மாமி.
ஆமாம் ஆமாம், மாவு இந்த அளவுக்கு உருட்டிக்கிட்டா தான் ஆனந்தி
ம்.
மெல்லிசாக தட்டலாம். தட்டுறது.
ஒருத்தர் ரெண்டு அடை சாப்பிட்டாலே போதும் மாட்டா இருக்கும் மாமி. நல்லா பெருசு பெருசாக இருக்குது அடை.
ஆமாம் ஆமாம்,
அடையில் எதுவும் எண்ணெய் ஊற்றணுங்களா மாமி, இல்லை அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாமா?
எண்ணெய் ஊற்றிக்கிட்டாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நம்ம சும்மையே திருப்பி, நமக்கு எண்ணெய் ஒத்துக்கிறதுனால நம்ம வந்து சும்மையே வந்து அது திருப்பி போட்டுக்கலாம்.
ஆ. ம். பாருங்க, மாமி எவ்வளோ அழகாக வந்து தட்டி இருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ மெல்லிசாக அடையும் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக தட்டி இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு அடை சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். நைட்டு சாப்பாடே சாப்பிட வேண்டியதில்லை. அந்தளவுக்கு வந்து வயிறு வந்து கம்முன்னு இருக்கும். ஏன்னா இது வந்து எல்லாமே சிறுதானியத்தை வச்சு மாமி செய்கிறாங்க.
அடையெல்லாம் தட்டி வச்சுட்டேன். நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தட்டின அடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதை வந்து திருப்பி வச்சுக்கலாம். அது பாருங்க, எண்ணெயே வேண்டியதில்லை ஆனந்தி, எண்ணெய் எல்லாமே நம்ம எடுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு தோசைக்கல் நல்லா எண்ணெய் பழவி நல்லா இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம், வள வளன்னு இருக்குது பாருங்க. இப்போ எல்லா அடையும் வெந்துடுச்சு. மாமி திருப்பி விட்டு நல்லா கரண்டியில் வச்சு நல்லா அமுத்துறாங்க பாருங்க. ஏன் மாமி கரண்டியில் வச்சு அமுத்துறீங்க நல்லா?
எப்படின்னா அது கையால் நம்ம வந்து இந்த விரல் இருக்கு பாரு, இந்த விரலெல்லாம் இருக்கிறது வந்து அப்படியே மேலே நின்றுச்சுனாக்கா இந்த ஆவி போய் அதில் அடிக்காது,
ம். ம். ஆ.
அது சரியாக வேவாது.
ம்.
அடையை திருப்பி வச்சு இந்த மாதிரி கல்லில் வச்சு இப்படி தோசை திருப்பியால் வச்சு அமுக்குனோம்னா
ம். அந்த நம்ம கை வரலெல்லாம் மட்டமாக படிஞ்சிடும்.
ஆமாம் மட்டமாக வந்துடும், சூடு ஏறிடும்.
ம். ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஒரு விட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
நான் ரொம்ப விட மாட்டேன்.
ம்.
மாமாவுக்கெல்லாம் எண்ணெய் பிடிக்காது, அதிகமாக சேர்க்க மாட்டேன்.
ம். வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து 3 வகையான மாவு வச்சு அடை செஞ்சு சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அடை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்துட்டு இப்போ வந்து எடுத்துடலாம். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஊத்தாப்பம் மாதிரி இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது அடை நல்லா.
ஆமாம்
நைட்டில் நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி 2 அடை சாப்பிட்டுட்டு படுத்தாலே உடம்புக்கு ரொம்ப தெம்பு தான், பசியே இருக்காதுங்க மாமி.
ஆமாம், மாவெல்லாம் மாவு 3 வகையான மாவு சேர்த்துருக்குறேன்னு எல்லாமே சத்தான மாவு தானே.
ஆமாம் ஆமாம். நம்ம இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து அடை செஞ்சு சாப்பிட்டுட்டோம்னா நம்ம 2 அடை சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டது மாதிரி இருக்கும்.
பிள்ளைங்களுக்கு இதை குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க நல்லா வளர்ச்சியாக இருக்கும். தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டேன். இப்போ அதே மாதிரி எல்லா அடையும் தட்டி எடுத்துக்கலாம்.
மொத்தம் ஒரு தோசைகளுக்கு 7 அடை தட்டி இருக்குதுங்க மாமி.
ஆமாம்,
இப்போ அந்த தட்டை போகிறதோட 7 அடை, 7 அடையும் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக தட்டி இருக்கிறாங்க பாருங்க மாமி.
எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு மாமி வந்து டேஸ்ட்டு பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமி 3 வகையான சிறுதானிய மாவை வச்சு அடை செஞ்சுருக்காங்க. இப்போ மாமி செஞ்சு கொடுத்து நாங்கள் வந்து இப்போ டேஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
இப்போ சாப்பிட்டு பார்த்துறாலாமா ஹரி?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து சுட சுட இருக்குது. அந்த ஏலக்காவோட வாசனை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்குது. அதை வந்து நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
நான் இதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டேன். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சு நான் சாப்பிட்டது.
அதான் நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஏன்னா மாமி வந்து இதில் வந்து நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்கல, சும்மா தண்ணி தொட்டு தான் வச்சு அமுக்கி எடுத்தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு மெல்லிசா தட்டி இருக்காங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நான் முன்னாடியே டேஸ்ட்டு பார்த்துட்டேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
மாமி வந்து நெய் சேர்க்கவே இல்லை. ஆனால் நான் இப்போ வந்து அக்காட்ட கேட்டாக்கா மாமி நெய் சேர்த்துருக்காங்களா, நெய் வாசனை வருதே அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மணமாக இருக்குது. அடையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ சூடாக வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம்.
என்ன மாமி ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான்னு நினைக்காதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அடை. அதனால நான் ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். கலா சொல்லுது.
எங்கள் வீட்டோட ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடை வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ஆமாம்.
எனக்கு வந்து வர வர எனக்கு வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை பார்த்துட்டு அது ஒரு உதவிகரமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதோட இருக்கிறேன்.
அடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை நேரமாக இருக்கா, அந்த கிளைமேட்டுக்கு வந்து சுட சுட இந்த அடை சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மாமி எப்படி செஞ்சாங்களோ அந்த மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் இப்படி சொல்கிறோங்கிறது உங்களுக்கு அப்போ தெரியும். அந்த அளவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இது அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். மாமி செஞ்ச அடை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட்
இப்பதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
எங்கள் அரி.
மறக்காம மாமி எப்படி செஞ்சாங்களோ அந்த மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க.